வாங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு வித்தியாசமான இட்லி செய்யலாம் வாங்க. கருப்புளுந்து வச்சு. இது வரதராஜ பெருமாள் கோயில் பிரசாதம்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் இட்லி வாங்க செய்யலாம். உளுந்து, அரிசி, வெந்தயம்லாம் ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்குறோம். அப்புறம் ஊறினதுக்கப்புறம் அதை நல்லா மிக்சியில் போட்டு ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம். அப்புறம் அந்த கொர கொரன்னு அரைச்சி பாருங்க எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து ஒரு 8 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிட்டோம். அப்புறம் காலையில் பார்த்த உடனே நல்லா புசு புசுன்னு பொங்கி வந்திருந்தது. அதுக்கு பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பொங்கி வந்திருக்குது. ஸோ இதுக்கு நாம் அது எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்த பருப்பு, அப்புறம் மிளகு, உடச்ச மிளகு, அப்புறம் முந்திரி பருப்பு, சுக்கு, பெருங்காயம், சீரகம் இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் எண்ணெயை காய வச்சு அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து அப்படி போட்டுச்சா. கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டுத்தையும் இதில் போட்டோம். அப்புறம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சூடாகிடுச்சு, அதனால் கீழே இறக்கி வச்சுட்டு மீதியெல்லாம் அப்படியே அந்த சூட்லேயே எல்லாத்தையும் போட்டுடுறோம். ஏன்னா ரொம்ப கரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால் அப்படியே முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு சுக்கு வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கிட்டோம். அப்புறம் பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை அப்படியே எடுத்து நம்ம அந்த அரைச்சி பொங்குன மாவு இருக்கு இல்லையா, அதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நல்லா கரண்டியில் கிளற வேண்டியதுதான். நல்லா கிளறிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க வாசத்துக்கு. ஏன்னா தாளிக்கும் போது போடலான்னு பார்த்தேன், அப்புறம் விட்டுட்டேன். ஸோ நீங்கள் போட்டுக்கோங்க கருவேப்பிலையை. கருவேப்பிலை போட்டு கிளறிட்டு அப்புறம் அதை என்ன பண்ணணுன்னாக்கா, நம்ம வீட்டில் டம்ளர் இருக்குது, சின்ன சின்ன டம்ளர், ஒரே அளவான டம்ளர் இருந்துச்சு. அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அந்த டம்ளரில் எல்லாம் பாதி பாதி வரைக்கும் முக்கால்வாசி எல்லாம் ஊற்றி வச்சோம். 3-4 டம்ளர்லேயும் 4 டம்ளரில் ஊற்றிட்டு அதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது அடித்தட்டில் உள்ளே வச்சிட்றோம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் எடுத்து இந்த 4 டம்ளர்லேயும் உள்ளே வச்சு குக்கர் அந்த இட்லி பாத்திரம் மூடி போட்டு வேக வச்சிட்டோம். வெந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். கம்பி வச்சு குத்தி பார்த்தாக்கா அதில் எதுவும் மாவு எதுவும் ஒட்டலை, நல்லா வந்திருக்குது. நல்லா மேலே வரைக்கும் வந்துருச்சு. அதை எடுத்து சாப்பிடலாம். ஆனால் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை எடுத்துட்டோம். எடுத்து அதான் பாருங்கள், நல்லா வந்துருச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.